om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்கிட்ட ஒரு முக்கியமான உண்மையை சொல்வதற்காக தான் இந்த murugan மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வர்றேன். இப்போது அப்படி ஏழாவது முறையாக உன்னை தேடி வந்திருக்கேன். ஏழேழு ஜென்மத்தில் நீ என்னென்ன பாவம் செஞ்சியோ அத்தனைக்கும் சேர்த்து இப்போது நீ கஷ்டப்பட்டாலும் இந்த கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் முடிச்சு வைக்க நான் இருக்கிறேன்றதை மறந்துடாத. இனிமே உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்று வாழ்க்கையை சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி உனக்கு நன்மையை செய்வதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதும் நீ மகிழ்ச்சியா சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆயிரம் பேரிடம் நீ எத்தனை முறை உதவி கேட்டாலும் கடைசியில் நான் தான் உனக்கு உதவுவேன். என்னை சரணடைந்த நீ இனி யாரிடமும் உதவி தேடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த murugan வேலோடும் மயிலோடும் உனக்காகவே நின்றுகிட்டு இருக்கேன். உன் பாரங்களையெல்லாம் இறக்கி வைக்க என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு துணையாக, உனக்கு பாதுகாப்பாக, உனக்கு எல்லாமுமாக நான் எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. உன் ஆசைகளை நிறைவேற்ற சில சூழ்நிலைகளும் உன் மனதின் குற்ற உணர்ச்சிகளை தடுப்பதற்கான விஷயங்களும் கூட உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. நீ எப்போதும் தேவையற்ற எண்ணங்கள் எனும் அந்த மாய வலைக்குள் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கு தேவைப்படுமான்னு யோசி. தேவையான விஷயம் சரியான விஷயமா இருந்தா பத்தி மட்டும் அதை பத்தி நீ யோசி. தேவையற்ற விஷயங்களை நீ நினைச்சு கூட பார்க்காதே என் செல்வமே. உன் உள்ளத்தின் வலிமையை வெல்லும்படியாக நான் உனக்கு தைரியத்தை கொடுக்கிறேன். எப்போதும் என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு இருக்கும்போது எல்லா தடைகளையும் தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும். நீ எதை நினைச்சாலும் தைரியமாக செய்ய ஆரம்பி. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில சந்தோஷமும் மன நிறைவும் அமைதியும் மலரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இப்போது நீ எந்த விஷயத்தை நினைச்சு பயந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அது எல்லாத்தையும் நல்ல முறையில நான் உனக்கு நடத்தி தர்றேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து காப்பாத்தி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் மனசை அறிஞ்சு உன்னை பக்குவப்படுத்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுற? மழை போல உன்னை பல விஷயங்கள் நனைத்தாலும் பனி போல உனக்கு குளிர்ச்சியையும் இனிமையையும் கொடுத்து உனக்கான கவலைகளை தூக்கி எறிஞ்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன்னை பற்றி முழுவதும் அறிந்தவனாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாம நிம்மதியாக இரு. உன் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் நீ ஒதுக்கி வச்சுட்டு தியாகம் செஞ்சுட்டு கண்ணும் கருத்துமா உன் கடமைகளை மட்டும் கவனத்தோட செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு உன் வலியையும் வேதனையையும் போக்கி வெற்றியை தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
இனிமே உன் வாழ்க்கையில புது புது வாய்ப்புகள் கிடைக்கும்படி செய்றேன். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். இத்தனை நாளா நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது நல்லபடியாக நடக்கும்படி உனக்கான வாய்ப்புகளை நான் தருவேன். மீண்டும் மீண்டும் நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நேர்மறை எண்ணங்களை நான் அருளுவேன். உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தருவேன் என் செல்வமே. பறக்கவே தெரியாத உன்னை பரபரன்னு இழுத்துட்டு போய் கடமையின் உச்சியிலிருந்து காலம் தள்ளி விட்டுருச்சு. என்னடா வாழ்க்கைன்னு நீ புரிஞ்சுக்கிறதுக்குள்ளாகவே பல விஷயங்களை ஏற்றமும் இரக்கமுமாக சறுக்கலும் தோல்வியுமாக வாழ்க்கையும் காலமும் சேர்ந்து உனக்கு கொடுத்திருந்தாலும், காற்றில் தத்தளிக்கும் காகிதம் போல நீ அலை பாய்ந்தாலும் இந்த murugan உன்னை ஆட்கொண்டு உனக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொடூரமாக துன்பத்தை அனுபவிக்கிறாயோ இது எல்லாவற்றையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ எப்போது என்னை நினைச்சாலும் உடனே உனக்காக என் கரங்களை நீட்டி உனக்கான நல்லதை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. முதல்ல ஒரு உண்மையை நீ தெரிஞ்சுக்கணும். உன் வாழ்க்கையை சீர்படுத்த உன் பக்கத்தில் நின்று நான் உனக்கு உறுதி கூறுவதற்காக உன் கூடவே தான் இருக்கேன். இந்த நிகழ்காலம் உன்னை சோதித்தாலும் உன் மனதை உருக்கினாலும் உன்னை வாட்டி வதைத்தாலும் இது எதுவுமே இப்படியே இருந்துராது. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறப்போகுது. என் பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்கக்கூடிய உனக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். கூட்டிலிருந்து துரத்தப்பட்ட பறவையைப் போல உன்னை எல்லாரும் தனியாக விட்டுட்டது போலவும் நீ தவிக்கிறது போலவும் கஷ்டப்படுறது போலவும் யோசிக்காதே. நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது கண்டிப்பா இது அனைத்தையும் தாண்டி உன்னால வெற்றியை சுவைக்க முடியும். வெற்றி கனியை ருசிக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையாக நான் உன்னை வாழ வைக்க போறேன். பறவை புறப்பட்ட இடம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா பறவை பறந்து போய் எங்க இறங்கும்னு யாருக்கும் தெரியாதல்லவா? அதே போலதான் நீ இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கன்றதும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் நீ அடுத்து எப்படி வாழ போறன்றது யாருக்கும் தெரியாது. என்னுடைய கரங்களால் உன்னை தூக்கி பிடித்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கைய ரொம்ப சிறப்பா அழகா நான் அமைச்சு தரப்போறேன். உனக்கு நான் தரப்போகும் வானம் உன் கற்பனைக்கு மாறாக உயர்வாக சிறப்பாக அழகாக இருக்கும் என் செல்வமே. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்றேன். ரொம்ப நாளா நீ தனிமையிலேயே இருந்து அமைதியை நேசித்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு வலிமை கிடைத்து விட்டது என் செல்வமே.
தனிமைதான் எல்லாரையும் தைரியமாக்கும். தனிமைதான் எல்லாரையும் பக்குவப்படுத்தும், வலிமையாகவும் மாற்றும். உன்னுடைய தனிமையும் உன் வாழ்க்கையில பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. இன்னும் இன்னும் உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்க இந்த murugan நான் இருக்கேன். உன் நெஞ்சம் பழகாத இடங்களை தொடும்போது, புதுசா யாரையாவது பார்க்கும்போது அசௌகரியங்கள் வருவது நியாயமல்ல. எல்லாரையும் சமமாக நின, எல்லாரையும் உன்னை விட உயர்வாகவோ தாழ்வாகவோ பார்க்காம உனக்கு சமமாக நீ நினைச்சாலே அவர்களிடம் பேசுவதும் பழகுவதும் உனக்கு சுலபமாக இருக்கும். நீ யாரோடு சேர்ந்தாலும் உன் தனித்துவம் அழியாது. என்னுடைய பாதுகாப்புக்குள்ள உன்னை பத்திரமாக நான் வச்சிருக்கும் போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன் வாழ்வின் ஒவ்வொரு மாற்றத்திலும் நீ பாதுகாப்பாக இருப்பாய் என் செல்வமே. உன்னை வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா வச்சு நல்லபடியா பார்த்துக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்கு. என் அருளை நம்பி இருக்கும் உன்னை விட்டு ஒரு அடி கூட நான் எடுத்து வச்சு எங்கேயும் போக மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக செஞ்சு தருவேன் என் செல்வமே. என் கருணையின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய உன்னை யாரும் ஏமாத்தவோ உன் மனசை காயப்படுத்தவோ நான் அனுமதி தரமாட்டேன். உன் வாழ்வில் வரும் தடைகள் அனைத்தையும் தடுத்து உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நான் வாழ வைக்க போறேன். உனக்கு தந்தையாகவும் தாயாகவும் காவலனாகவும் நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய நானே உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். உன் வேதனையையும் தனிமையையும் அனைத்தும் நான் அறிவேன். நீ ஒருபோதும் தனிமையில் தவிக்கும்படி விட்டுட மாட்டேன். உனக்கான நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக நடத்தி முடிக்க தான் போறேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ எங்கும் எதிலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலும் பதட்டம் அடையாதே. எதை செய்யறதா இருந்தாலும் அதை எனக்கு அர்ப்பணிச்சுட்டு நீ செய்யும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என் செல்வமே. நீ இப்போது சோர்ந்து போய் இருந்தாலும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். மற்றவங்களை மாற்ற முயற்சி செய்வது அழகான எண்ணம் தான். ஆனால் அதுக்கு முன்பாக மற்றவங்க யாரையும் உன்னால் மாற்றவோ திருத்தவோ முடியாதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. முதல்ல உன் வாழ்க்கையை நீ சீரமைச்சு நல்லபடியாக வாழணும் என் செல்வமே. அடுத்தவங்க மாற மாட்டாங்க, அடுத்தவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க திருந்த மாற்றாங்கன்னு நினச்சி நீ மனம் வாடி போகாதே. உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கிட்டினா தானாகவே எல்லாம் மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த படிகளில் ஏறி நீ முன்னேற்றமான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுவாய். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் சேர்த்து உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். உன் பக்கத்தில் உனக்கு உறுதுணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நீ நேசத்தோடு தைரியத்தோடு உனக்கான புது வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னை வழி நடத்த உனக்கு துணையாக தயாராக இந்த murugan நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
இந்த உலகத்துல உன்னை ஜெயிக்க வச்சு வெற்றி பெற வைக்க வேண்டியது, உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த முருகனுடைய பொறுப்பு.